இன்று உலக வானொலி தினம். தொழில்நுட்ப வளர்ச்சியின் முதன்மை கட்ட வளர்ச்சியின் ஓர் அங்கம் வானொலி. இதன் பயன் இன்று வரை நாம் பயன்படுத்துகின்றோம். இத்தகைய வானொலியின் பயன்பாட்டை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி உலக வானொலி தினம் கொண்டாடப்படுகின்றது. தொழில்நுட்ப துறையில் அபார வளர்ச்சியின் காரணமாக வர்ச்சுவல் ரியாலிட்டி வரை நாங்கள் வளர்ச்சி அடைந்து விட்டோம். இப்போது இறந்தவர்களை செயற்கை நுண்ணறிவு மூலம் நம் கண் முன்னே கொண்டு வருகின்றோம். கடலுக்கு அப்பால் இருக்கும் உறவுகளை கூட எளிதாக முகம் பார்த்து பேச முடிகின்றது. இதற்கு காரணமான தொழில்நுட்ப வளர்ச்சியின் முதன்மை கட்ட வளர்ச்சியின் ஓர் அங்கம்தான். இதன் பயன் இன்று வரை நமக்கு பயன்படுகின்றது. இத்தகைய வானொலியின் பயன்பாட்டை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி உலக வானொலி தினம் கொண்டாடப்படுகின்றது. பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி என்பது வானொலி ஒலிபரப்பை கொண்டாடவும், வானொலி ஒலிபரப்பாளர்களுக்கிடையே சர்வதேச ஒத்துழைப்பை மேம்படுத்தவும், முடிவெடுப்பவர்கள் சமூக வானொலி உட்பட வானொலி மூலம் தகவல்களை உருவாக்கி அணுகுவதை ஊக்குவிக்கவும் யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்ட திகதியாகும். 2011ஆம் ஆண்டு யுனெஸ்கோ உறுப்பு நாடுகளால் அறிவிக்கப்பட்டு 2012ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச தினமாக ஐக்கிய நாடுகள் சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி உலக வானொலி தினமாக மாறியது. வெப்பமண்டல புயல்கள் மற்றும் வெள்ளம் போன்ற காலநிலை பேரழிவுகளின் போது மக்களை ஆதரிப்பதன் மூலம் வானொலி அதன் சர்வதேச நோக்கங்களை அடைய பங்களிக்கின்றது. உண்மை அடிப்படையிலான தகவல்கள், கேட்போரின் குரல்கள் மற்றும் அர்ப்பணிப்புள்ள வானொலி நிகழ்ச்சிகளை பரப்புவதற்கு இது மிகப்பெரிய உதவியாக மாறியது. உலகில் எல்லா இடங்களிலும் உள்ள அனைத்து வானொலி வல்லுநர்கள் மற்றும் தன்னார்வலர்களுக்கும் யுனெஸ்கோ உங்கள் அன்றாட பணிக்கும் நமது எதிர்காலத்துக்கான உங்கள் அர்ப்பணிப்புக்கும் வணக்கம் செலுத்துகிறது. வானொலியை மார்க்கோனி என்பவர் கண்டறிந்தார். இவர் முதன் முதலில் 1888ஆம் ஆண்டு வானொலி தொழில்நுட்பத்தை கண்டறிந்தார். அதன் பின்னர் 1901ஆம் ஆண்டு இந்த வானொலி பயன்பாட்டுக்கு வந்தது. கடந்த 2 நூற்றாண்டுகளுக்கு மேலாக வானொலி தனது சேவையை வழங்கி வருகிறது. தொழில்நுட்பம் மாறிய பின்னரும் வானொலி தனக்கான அனைத்து உருவத்தையும் மாற்றியமைத்துள்ளது. வாழ்க்கையின் அத்தனை அம்சங்களிலும் துணை நின்று உற்ற தோழனாய் பலரின் வாழ்வில் அங்கம் வகிக்கும் ஓர் ஊடகம் வானொலியாகும். செய்திகள் முதற்கொண்டு பொழுதுபோக்கு அம்சங்கள் வரை எம் பொழுதுகளை நிரப்புகிறது. உலகெங்கிலும் பல வானொலி சேவைகள் இருந்தாலும் இலங்கை வானொலி சேவைக்கென்று இன்றும் மதிப்பும் வரவேற்பும் அதிகம் காணப்படுகின்றது. மக்களின் உணர்வுகளை மதித்து அர்த்தமுள்ள சேவைகளை வழங்கும் வானொலிகள் மக்களின் ரசனைகளில் என்றும் உச்சமே.